அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான் இது. முழுக்க முழுக்க அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கை பற்றி. இது வந்து யாருக்கு பயன்பெறும் அப்படின்னா, கரண்ட்டாக இப்போ முடித்தவங்க, ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். இந்த இது முடித்தவொடனே அடுத்து இதை வச்சு அவங்களுடைய அடுத்த கட்ட ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு APPRENTICESHIP TRAINING தான் இது. எங்கே பார்த்தீங்கன்னா ICFனு சொல்லக்கூடிய இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி Chennai - ல் அதுக்கான ட்ரைனிங்க்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இருபத்தி ரெண்டு அஞ்சு நேற்றிருந்து வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்று வரைக்கும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ITI முடித்தவங்களை மட்டும்தான் இவங்க வந்து இது பண்ணுறாங்க. அதாவது carpenter, electrician, fitter, machinist, painter, வெல்டர்னு சொல்லி இவங்க வெயிட் பண்ணுறாங்க. அதில் வந்து ஃப்ரெஷருக்கு முந்நூற்றி இருபது வேக்கண்ட்டும், ஏற்கனவே எக்ஸ் ITI உள்ளவங்களுக்கு சிக்ஸ் செவன்ட்டி வேக்கண்ட்டும் இவங்க க இது இது பண்ணுறாங்க. அதுபோக எம்எல்டி ரேடியாலஜி, எம்எல்டி பேத்தாலஜி இந்த இதுக்கு இந்த இது சம்மந்தமாகவும் இவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிட்ட ஒரு வேக்கன்சி வருது APPRENTICESHIP TRAINING. இதுக்கு Apply பண்ணுறவங்க வந்து இன்ஜினியரிங் டிகிரி, டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்க வந்து இதுக்கு not eligible. Only for I T I மட்டும்தான் இதுக்கு அப்புறம் Apply பண்ண முடியும். ஏன்னா வந்து ICFங்கிறது உங்களுக்கு தெரியும், Chennai - ல் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்ரி, அது அரசு நிறுவனம். அது அதில் வந்து APPRENTICESHIP TRAINING முடித்தாங்க அப்படின்னா அதை வச்சு அவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு, அதுலேயே ஃப்யூச்சரில் ஒரு எக்ஸாமு வேலைவாய்ப்பு வரும்போது அதில் APPRENTICESHIP TRAINING முடிச்சிருந்தால் அது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன தகுதி, என்ன இது இருக்கணும், என்ன இதெல்லாம் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. ஸோ ITI முடிச்சிருக்கணும், அது யார் எவ்வளோ ஏஜ் இருக்கணும், பதினஞ்சு ஏஜுக்குள்ளேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஏஜுக்கு இது கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி இது. நான் ITI இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு டிகிரிக்கும் ஃபிட்டர்னால் எவ்வளவு என்ன என்ன படிச்சிருக்கணும், கார்பெண்டர்னால் என்ன இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன் இயர் தான், ஒன் இயர் தான் ட்ரைனிங்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், மெஷினிஸ்ட் அவங்களுக்கும், கார்பெண்டர், பெயிண்டருக்கு பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் ட்ரைனிங்கு. அந்த எம்எல்டி ரேடியாலஜி பேத்தாலஜிக்கு பார்த்தீங்கன்னா three months, one year three month training அது. இதுக்கு ஸ்டைஃபன் எவ்வளோ தராங்க அப்படின்னா டென்த்து முடித்தவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும், ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு ஏழாயிரம் ரூபாயும், ITI முடித்தவங்களுக்கு ஏழாயிரம் ரூபாயும் பெர் மந்த்து கொடுப்பாங்க.
எல்லாமே நார்மலாக வழங்குறது தான். ஸோ Apply பண்ணுற லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. P B dot I C F dot G O V dot in அதில் போய் நீங்கள் Apply பண்ணிக்கிறலாம். ஆன்லைனில் Apply பண்ணுறது தான், வேறு எந்த விதமான இதுவும் இல்லை. இதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து நூறுரூவா. அதை வந்து எஸ்சி எஸ்டியாவோ இப்போ பிடபிள்யூடி கேண்டிடேட்டாவோ உமனாக இருந்தால் அதுக்கு ஃபீஸ் கிடையாது. ஸோ விருப்பம் உள்ளவங்க Apply பண்ணுங்கள். ITI முடித்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பாக இருக்கும். இது வேலைவாய்ப்பு சொல்ல முடியாது, வேலைவாய்ப்புக்கான தகுதியை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த APPRENTICESHIP TRAINING. So இது டீட்டெயிலாக அதில் இருக்குது, நான் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்னா அதில் இதிலே நம்பர் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறலாம். APPRENTICESHIP TRAININGக்கு அது வந்து not only for I T I, இதே மாதிரி இன்ஜினியரிங்க்கும் வரும், டிப்ளமோவுக்கு வரும். நம்ம அப்லோடு அப்லோடு பண்ணிட்டு தான் இருக்கோம். அது எத்தனை பேர் அப்லோடு பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அப்லோடு பண்ணி செலக்ட் ஆன பிறகு நம்மக்கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ அந்த வரைக்கும் நம்ம நம்ம அப்லோடு பண்ணுறது வீண் போகாது, வீணும் போகலை. ஸோ நம்மளுடைய இது என்னென்னா, ஒரு தகவலை பப்ளிஷ் பண்ணுறோம், அது போய் அனைவருக்கும் சேரும் சேராதும் இல்லை. கண்டிப்பாக அதில் வந்து இது வரைக்கும் நம்மக்கிட்ட அப்லோடு பண்ணி ஜாப்புக்கு போனவங்க பல பேர் இருக்காங்க. நம்ம யாரையுமே அதை வந்து நம்ம சொல்லி காட்ட சொல்லக்கூடாது, வெளியே சொல்லி நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறது இல்லை. இப்போ இந்த ஜேடிஓவிலையும் நிறையா பேர் நம்மக்கிட்ட நாங்கள் ஜேடிஓ போயிருக்கோம்னு சொன்னாங்க, சர்வேயரில் போயிருக்காங்க, நம்மளுடைய ஏஇயில் கூட போயிருக்காங்க. எல்லாமே நம்மகிட்ட சொல்லும் போது நமக்கு அதுதான் ஒரு இதே தவிர நம்ம வந்து அதை வந்து வெளிக்காம காட்டணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு அப்லோடு பண்ணுறோம், அதை நீங்கள் பல பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க, அது மூலமாக யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதுவே ஒரு நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பதிவு. அதான் நம்ம தொடர்ந்து நான் பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அப்லோட் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அது பயன்படலை அப்படின்னா யாருக்கு அது தேவைப்படுமோ அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அது அப்படியே ஷேர் ஆகி அது பல பேருக்கு போகும்போது அது நல்ல ஒரு இதாக இருக்கும். அதை சும்மா நீங்கள் ஷேர் பண்ணுறது உங்கள் இஷ்டம், நம்ம நம்ம சொல்கிறது கடமை. நீங்கள் ஷேர் பண்ணாலும் பண்ணாட்டியும் எது நடக்குமோ அதான் நடக்கும், ஓகேங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம நம்ம நீங்கள் நீங்கள் ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணுனது அவங்களுக்கு போய் சேர்ந்து அவங்க அதனால் பயன்பட்டாங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இதுதான். ஸோ நம்மளுடைய கடமை ஒரு தகவலை அப்லோடு பண்ணுறோம், அதை நீங்கள் பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. Thank you.